السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அன்பும் அருளும் பெற்று அகிலங்களின் அருள் கொடையாய் வந்துதித்த நம் உயிரினும் மேலானார் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபீன்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை பெற்ற பெற்றோர்கள், ஆசிரிய பெருமக்கள், உலகத்தில் வாழும் அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐந்து கடமைகளில் தொழுகையையும் ஹஜ்ஜையும் ஜகாத்தையும் நோன்பையும் அல்லாஹு ஒரு மனிதனின் வெளிரங்கமான ஒரு கடமையாக இபாதத்துகளில் அவன் செய்ய வேண்டிய முக்கியமான இபாதத்துகளில் அதை கொண்டு வந்திருக்கிறார். அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தோணியில் அவனுக்குண்டான பாணியில் அவன் சொல்கிற கட்டளை மிகவும் அற்புதமானது. அது சிந்திக்கப்பட வேண்டிய முக்கியமான வரிகள்.
தொழுகையை சொல்லும் பொழுது அல்லாஹ் நிலைநாட்டுங்கள் என்று சொல்கிறான். நோன்பை சொல்லும் பொழுது முன் சென்ற சமுதாயத்தினர்களை போன்று விதியாக்கப்பட்டது என்று சொல்கிறான். ஜகாத்தை வழங்குங்கள் என்று சொல்கிறான். ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுது ஹஜ்ஜி செய்யுங்கள் என்பதல்ல அவனுடைய சொல், உம்ரா செய்யுங்கள் என்பதல்ல அவனுடைய சொல். அவன் பயன்படுத்துகிற பதம் வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரா, வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக பூரணப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த வாக்கியம் நமக்கு இப்பொழுது உள்ள நடைமுறைகளுக்கு, சமகாலத்தில் இருக்கும் ஒரு முக்கிய பிரச்சனைக்கு இந்த கட்டளை ஒரு அற்புதமான தீர்வும் ஆகும். அதை ஒட்டிய ஜும்ஆவை தான், கொத்துபாவை தான் இன்றைய கொத்துபாவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். கேட்டபடி அமல் செய்கிற நல்ல நசீபை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. இறைவன் தொழுகையை சொல்லும் பொழுது அகீமுஸ் ஸலாத் என்று சொல்லுகிறான். நாம் தொழுக மாட்டோம் என்பதெல்லாம் அல்லாஹ்விற்கு கவலையோ அல்லது அல்லாஹ்விற்கு தேவையோ அல்லது அல்லாஹ்விற்கு இவன் மரபு மீறி போகிறான் என்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை நமக்குத்தான். அல்லாஹ்வுக்கு நன்கு தெரியும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் சாதாரணமாகவே தொழுகை விஷயத்தில் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம் என்பதை கொஞ்சம் பார்க்கணும். தொழுகாமல் எந்த மோமினும் இருப்பதில்லை. ஈது வந்தால் தொழுகிறார், ஜும்ஆ வந்தால் தொழுகிறார், ரமலானில் தொழுகிறார். தனக்கு தேவையான நேரங்களில் தன்னுடைய நேரம் அமைக்கப்பட்ட பொழுது தொழுகையை சந்தர்ப்பங்களில் பயன்படுத்திக் கொள்கிறார். ஆனால் அதை தினமும் தொழுகுவது கிடையாது. ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் உள்ளே உள்ளத்திலே ஒரு விதமான பதட்டம் வருவதில்லை. அல்லாஹ் சொல்கிறான், எப்பொழுதும் தொழுக வேண்டும் என்றால் தொழுகையில் நீங்கள் நிலைநாட்டிக் கொண்டே இருக்கணும், நிரந்தரமான தொழுகையாளியாக இருக்கணும். அது அல்லாஹ் சொல்கிற வார்த்தை. அதனால் அகீமுஸ் ஸலாத் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இந்த இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஅத்தீமுல் ஹஜ் என்று சொல்வதும் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சிந்தனை உள்ளே இருக்கிறது. இதோ ஹஜ்ஜுடைய நாட்கள் வந்து விட்டது. உங்களுக்கு தெரியும், இப்பொழுது உள்ள காலத்தில் ஹஜ் செய்வது என்பது ஒரு பெரிய தியாகம். எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் பெரிதாக இருந்தாலும், எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் இலகுவான முறையில் பயண ஏற்பாடுகள் எல்லாம் அமைந்திருந்தாலும், NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஹஜ் என்பது, உம்ரா என்பது யார் அதற்காக புறப்படுகிறாரோ ஃபஹுவ தாமினுன் இலல்லாஹ், அவர் அல்லாஹ்வின் பக்கம் பொறுப்புதாரியாக மாறிவிடுவார். அவர் இனிமேல் அல்லாஹ்விற்குரியவராக மாறிவிடுவார். அல்லாஹ்வினுடைய குடும்பத்தை போன்று மாறிவிடுவார். அல்லாஹ்வின் பட்டணத்தை போன்று மாறிவிடுவார். ஃபைம்மாத், அவர் மௌத்தாகி விட்டால் ஃபஅத்ஹலஹுல்லாஹு ஜன்னா, அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்தில் நுழைத்து விடுவார். வயின் ரத்த, ஹஜ்ஜையோ உம்ராவையோ முடித்து அவன் திரும்பி விட்டால், இலா ஹிலிஹி, தன் குடும்பத்தின் பக்கம் திரும்பி விட்டால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு பி அஜ்ரின் வ கனீமா, கூலியும் தருவான், கனீமத்தாக இன்னும் பல நன்மைகளையும் தருவான். எதுவும் வீணாகாது. இருந்தால் கூலி, இறந்தால் சுவனம், எதுவும் வீணாகாது. ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் புறப்பாடு செய்துவிட்ட ஒரு பயணி, ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் நிய்யத்து வைத்து விட்டு அதற்கான எல்லா ஆயத்தங்களுக்கும் இறங்கிவிட்ட ஒரு பயணி, சில தடைகள் வருகிறது. தடைகள் வருமா என்றால் வரும். இந்த ஆயத்து தொடர்ந்து சொல்லும், ஃபஇன் உஹ்ஸிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி, ஹஜ் செய்வதிலே தடை ஏற்பட்டு விட்டால் வசதி உள்ளவர்கள் ஒரு குர்பானியை கொடுக்க வேண்டும், ஹதி கொடுக்க வேண்டும். ஒருவர் எஹ்ராம் அணிந்ததற்கு பின்னால ஹஜ் செய்ய முடியாமல் போய்விட்டால் ஏதாவது ஒரு தங்கடங்கள், சூரத்துல் பக்கராவிலே நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே நீங்கள் எடுத்து படித்து பார்த்தால் தெரியும், அவர் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் குறித்து சட்டங்கள் பேசும். அவர் மொட்டை அடிப்பதை பற்றி பேசும். மொட்டை அடிக்கும் விஷயத்தில் அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலோ அல்லது தலையிலே காயம் ஏற்பட்டு இருந்தாலோ அதற்கு என்ன செய்ய வேண்டும், தகுதியான பத்து நாட்களின் நோன்புகள் எப்பொழுது பிடிக்க வேண்டும், இவைகள் குறித்து பேசுகிற இந்த வசனம் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்கிறது பாருங்கள். தடை ஏற்பட்டால் என்று குர்ஆன் சொல்லுகிறது என்றால் விளங்க வேண்டும், தடை ஏற்படும் என்பதை விளங்க வேண்டும். எல்லா இடங்களிலும் இது சகஜம். மனிதனுடைய சக்தி, மனிதனுடைய சிந்தனை, மனிதனுடைய செயல்பாடுகள், மனிதனுடைய சூழ்ச்சமம், இவைகளெல்லாம் ஒரு எல்லைக்கு, ஒரு எல்லையை அடுத்து இருக்கக்கூடிய சக்தி வலா குவத்த இல்லா பில்லா. அது அல்லாஹ்வுடைய சக்தி, அது அல்லாஹ்வுடைய நாட்டம், அது அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பது. எனவேதான் ஹஜ்ஜு என்பது ஜிஹாதிற்கு சமம் என்று சொன்னார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹஜ்ஜு என்பது ஜிஹாதிற்கு சமம் என்று சொன்னார்கள். கடந்த ஆண்டு முப்பது லட்சம் நபர்கள் ஹஜ்ஜு செய்த காட்சிகளை நாம் பார்த்தோம். கடந்த ஆண்டினுடைய நடவடிக்கைகளும் சவுதி அரசாங்கத்தினால் ஏற்பட்டிருக்கிற குறைபாடுகளால் எத்தனை ஹாஜிகளை பராமரிக்க முடியாமல் தங்களுடைய உடல் தாங்க இயலாத அளவிற்கு உஷ்ணம் வரும் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெரிந்தும் கூட போதுமான பாதுகாப்போ போதுமான முஅல்லிம்களோ இருக்க வேண்டிய இடங்களில் எதுவெல்லாம் தண்ணீர் இருக்க வேண்டுமோ எந்த பராமரிப்புகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் ஹாஜிகள் ஷஹீதானார்கள். இப்பொழுது என்ன பிரச்சனை வந்திருக்கிறது தெரியுமா? ஏறக்குறைய ஒன்னே முக்கால் லட்சம் நபர்கள், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் சில்லற நபர்கள் ஹஜ்ஜிக்கு புறப்பாடுகள் தயாராக இருக்கிறார்கள். இதுல ஹஜ்ஜி கமிட்டியிலே மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்று பதினெட்டு நபர்கள் பயணமாக இருக்கிறார்கள். விளங்க வேண்டும், மீதம் இருக்கிற ஐம்பத்தி இரண்டாயிரம் பேருக்கும் இதுவரைக்கும் ஹஜ்ஜி பயணம் உறுதி செய்யப்படவில்லை. ஐம்பத்தி இரண்டாயிரம் பேரில் குறிப்பிட்ட பத்தாயிரம் நபர்களுக்கு மட்டுமே இப்பொழுது விசா வந்திருக்கிறது. பதினெட்டாம் தேதி கடந்து விட்டது. சவுதி அரசாங்கம் அறிவித்ததை போன்று கடைசி நாள் விசாவையும் இப்பொழுது அடைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கேள்விக்குள்ளாகி இருக்கிற பிரைவேட்டில் தனியாரில் செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய நிலைகள் என்ன என்பதை தான் பார்க்கணும். முதலில் எந்த அறிக்கை முதலில் எங்கிருந்து நமக்கு வருகிறதோ அந்த பயணிகளுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், தயவு கூர்ந்து நீங்கள் பதறாதீர்கள், தயவு கூர்ந்து நீங்கள் கவலைப்படாதீர்கள். அல்லாஹ் விஷயத்தில் நாம் ஒரு விஷயத்தில் முயற்சி செய்யும் பொழுது நாம் ஒன்றுக்காக இறங்கி அதை என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதற்காக தகுந்த நடவடிக்கைகள் எடுத்தும் கூட அந்த இபாதத் தடை செய்யப்பட்டால் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும், வேறு ஒரு விஷயம் அல்லாஹ் உங்களுக்கு இப்பொழுது அமானிதமாக கையில் ஒப்படைத்திருக்கிறான் என்பது பொருள். வேறு ஏதோ ஒரு காரியம் நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் அல்லாஹ் எல்லோருக்கும் அதை நசீபாக்கி தருவானாக. இந்த வருடம் உங்களிடம் ஒரு அமானிதம் பொறுப்பு இருக்கிறது, அது நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். அல்லது அந்த கடமையை அல்லாஹ் நம்மிடம் செலுத்துவதற்கோ ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்து அடுத்த வருடம் ஹஜ்ஜிக்கு நம்மை அழைக்க கூடும். அல்லாஹ் அந்த நசீபை அவர்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக.
ஆனால் வீணாகாது. சரி, ஒரு சமயம் அடுத்த வருடம் போக இயலாவிட்டால், இல்ல மாஷா அல்லாஹ், ஹயாத் யாருக்கு இருக்கிறது, ஹய்யுல் கையும், அல்லாஹ் எதை நிர்ணயம் செய்கிறானோ அவர்களுடைய அஜல் வந்து விட்டால் பெருமக்களே, ஹஜ்ஜுடைய முழு கூலியும் இவர்களுக்கு எழுதப்படும். தடை செய்யப்பட்டவர்களுக்கு, செல்ல முடியாமல் ஏங்குவர்களுக்கு ஹஜ்ஜுடைய முழு கூலியும் எழுதப்படும். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரும் இறைநேசர். டமாஸ்கஸில் இருக்கும் பொழுது ஹஜ்ஜிக்கு புறப்பாடுகளில் தங்களுக்கு கனவிலே பெரிய இறைநேசர் ஒரு செருப்பு தைக்கிற ஒரு மனிதர் தோன்றுகிறார். அவர் ஒரு செருப்பு தைப்பவர். நீண்ட நெடிய நாட்களாக சேர்த்து வைத்திருந்த பணத்தை கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற பெரும் ஆசை, செல்ல இயலவில்லை. செல்கிறாரா என்பதை பற்றிய கனவில வந்து பார்த்தால் அவர் ஹஜ்ஜு செய்து முடித்து விடுகிறார். ஹஜ்ஜினுடைய கூலியும் கொடுக்கப்படுகிறது. ஹஜ்ஜிலே மிகப்பெரிய உயரகமான ஹஜ்ஜு எது என்றால் மக்பூல். அந்த ஹஜ்ஜு அங்கீகரிக்கப்பட்டு இருக்க வேண்டும். எந்த அமலும் அப்படித்தானே. தொழுகுவது சிறப்பா, நோன்பு நோற்பது சிறப்பா, துஆ சிறப்பா? நாம் எல்லாம் செய்ய தயார். நம்மிடமிருந்து அல்லாஹ் அங்கீகரித்தானா என்பதுதானே கேள்வி. ஆனால் அவருக்கு அங்கீகரிக்கப்பட்டு விட்டது உலகத்திலேயே. செய்தி வந்த பிறகு இவரை எப்படி பார்ப்பது, எங்கே தேடுவது என்று டமாஸ்கஸில் போகும் இடங்கள் எல்லாம் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சென்று பார்க்கிறார்கள். அடையாளம் கண்டு அவர் இருக்கும் இருப்பிடத்தில் போய் நின்று விட்டார்கள். ஹஜ்ஜுக்கு சென்றீர்களா? ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று ஏதேனும் நீங்கள் திட்டம் வைத்திருந்தீர்களா? ஆமாம். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி நினைக்கிறார்கள் இவர் ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு வந்து விட்டார் என்று. ஆனால் ஷரீப் சொல்லுகிறார், ஆனால் நான் ஹஜ்ஜுக்கு செல்லவில்லை என்று சொல்கிறார். ஆச்சரியமாக இருக்கிறது. ஒன்றுக்கு பின் ஒன்று முரணாக இருக்கிறது. ஹஜ்ஜுக்கு சென்றதாகவும் அது அங்கீகரிக்கப்பட்டதாகவும் எனக்கு காண்பிக்கப்பட்டது. ஆனால் இவர் ஹஜ்ஜுக்கு செல்லவில்லை என்று சொல்கிறார். என்ன நடந்தது என்று தெரியவில்லை. காரணம் கேட்கிறார்கள், ஏன் செல்லல, எதற்காக போகல? எல்லாம் தயார், நான் தயார், உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, எல்லாம் தயார். என்னுடைய மகன் ஒரு நாள் அழுது கொண்டு வீட்டிற்குள் வந்தான், ஒரு சிறுவன், என் மகன். ஷரீப் சொல்லுகிறார், ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். ஒன்றும் இல்லை தா, நான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கொண்டு இருந்தேன். நான் அப்படியே கொஞ்ச நேரம் வெளியே போகலான்னு வெளியே போனேன். பக்கத்து வீட்டுல நல்ல சாப்பாடு இருக்குது, வாசனமாக இருந்துச்சு. உள்ள போனேன், அவங்க எல்லாம் உட்கார்ந்து உண்டு கொண்டு இருந்தார்கள், சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள். நான் ஒரு உள்ள போய் நின்ற உடனே என்னை எல்லாரும் அங்க இருக்கிறவங்க விரட்டிட்டாங்க, வராத போ என்று விரட்டினார்கள். எனக்கு ஒரு மாதிரியா மனசுல சஞ்சலம் ஏற்பட்டுருச்சு.
நான் அப்படியே ஓடி வந்துட்டேன் என்று காரணம் சொன்னான். மகன் காரணம் அறிந்த நான், என் பிள்ளை இல்லையா, போய் பக்கத்து வீட்டுல கேட்கலான்னு போய் நின்று கேட்டேன். அதற்கு அவர்கள் பதில் சொன்னார்கள், நீண்ட நெடிய காலமாக நாங்கள் பயணம் செய்து வியாபாரம் செய்து இருந்தோம். பெரும் நஷ்டத்தை சந்தித்த நாங்கள் பல நாட்கள் இன்னும் எங்கள் வீட்டிலே சாப்பாடு சாப்பிடவே இல்லை. இன்றுதான் நாங்கள் உண்ணுனோம், இன்றுதான் நாங்கள் சாப்பிட சாப்பிட்டோம். ஆனால் என்ன விஷயம் தெரியுமா? வாங்குவதற்கு எதுவும் இல்லை என்பதனால் செத்து போய் இருந்த ஒரு ஆட்டை எடுத்து வந்து வேறு வழி இல்லாமல் சமைத்து சாப்பிட்டோம். அந்த இறைச்சியை உன் மகனுக்கு நாங்கள் கொடுப்பது ஹராம், உன் மகன் அதை சாப்பிடுவது ஹராம். அதை சொல்லி அவனுக்கு புரிகிற அளவுக்குண்டான பக்குவம் அந்த பிள்ளைக்கு இல்லை. எனவே நாங்கள் துரத்தி விட்டோம். ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷரீப் சொல்கிறார், என் வீட்டிற்கு பக்கத்தில் இருப்பவர்களுடைய பசி கூட தெரியாமல் நான் ஹஜ் செய்வது என்பது எப்படி தகும்? என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு குடும்பமே நீண்ட நாள் உண்ணாமல் இருக்கும் பொழுது என் வீட்டில் என் நலத்திற்கும் என் இபாதத்திற்கும் நான் சேர்த்து வைக்கிற பொருள் அது எப்படி தகும்? அதை அப்படியே அந்த வீட்டிற்கு நான் ஒப்படைத்து விட்டேன். ஜுனைதுல் பகதாத் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், இதுதான் நீ போய் சென்று இருந்தாலும் அந்த ஹஜ்ஜு கபூல் ஆகுமோ ஆகாதோ, அல்லாஹ் இப்பொழுது உன் ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக மாற்றிவிட்டான் என்று சொன்னார்கள் பெருமக்களே. இப்படி எத்தனையோ காரணங்கள் நம்முடைய தடைக்கு பின்னால் ஒளிந்திருக்கலாம். ஆனால் நிச்சயம் செல்ல முடியாதவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், அல்லாஹ் ஏதேனும் ஒரு ஹைரை வைத்திருப்பான். என்ன காரணம், என்ன நடக்கிறது அங்கு என்பதை பற்றிய ஒரு சிறு தகவல்களை மட்டும் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பெருமக்களே, குர்ஆன் சொல்லுகிறது, வமன் அல்லமு மிம்மம் மனஅ மசாஜிதல்லாஹ், அல்லாஹுடைய மஸ்ஜிதுகளுக்கு செல்வதற்கு யார் தடை செய்கிறாரோ, ஐயுதுகுர ஐயுதுகர ஃபீஹி இஸ்முஹு. இந்த ஆயத்து சொல்வதே என்னன்னா, ஹஜ்ஜிக்கு போகுவதை யார் தடை செய்கிறாரோ உலகத்தில் அவனை விட பெரிய அநீதம் செய்தவன் யாரும் இல்லை என்று குர்ஆன் சொல்கிறது. இப்ப இந்த இடத்துல சவுதி அரசாங்கம் குற்றவாளிகளா, அல்லது ஹஜ் நிறுவனங்கள் நடத்துபவர்கள் குற்றவாளிகளா, அல்லது இதற்கு மத்தியில் இருந்த ஏஜென்ட்டுகள் குற்றவாளிகளா, என்ன நடக்கிறது என்பதை ஒரு சின்ன கண்ணோட்டத்தில் நான் சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். கண்ணியத்துக்குரிய பெரிய குரலே, வழமையாய் ஹஜ்ஜி தனியாரில் நடத்தப்படக்கூடிய கம்பெனிகள் பயணிகளிடம் இருந்து வாங்கிய பணத்தை பரிவர்த்தனை செய்துவிட்டு நேரடியாக சவுதி அரசாங்கத்தில், சவுதியில் இருக்கக்கூடிய கம்பெனிகளில், சவுதியில இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பேங்கில் தான் எப்பொழுதும் செலுத்துவார்கள். ஆனால் எப்பொழுதும் போலே கார்பற்றை சிந்தனையில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய ஊழல் இந்த வருஷம் உள்ளே நுழைந்திருக்கிறது.
கடந்த வருடத்தை போன்று இப்பொழுது இல்லை. இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், இந்தியாவிலேயே பணம் செலுத்த வேண்டும், இந்திய ஹஜ் கமிட்டியின் அக்கௌண்டில் அந்த பணம் வர வேண்டும் என்று தனியார்களுக்கும் சட்டம். அத்தனை பணமும் இப்பொழுது அங்கே போய் உண்டது. இவர்கள் ஜித்தாவிலே இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தினுடைய வங்கியிலே இவர்கள் செலுத்துவார்கள். ஜித்தாவில் இருந்துதான், அந்த வங்கியில் இருந்துதான் அந்த பணம் இனி சவுதிக்கு போகும். எவ்வளவு டிரான்சாக்சன் ஆகுது பாருங்க. இதற்கு இடையிலே இப்பொழுது என்ன ஆகிறது என்றால், இந்தியாவில் இருந்து சென்ற மத்திய அமைச்சர் சொல்கிறார், சரியான ஹஜ்ஜி பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர் சொல்லுகிறார், உரிய நேரத்தில் பணம் செல்லாததினால் ஏற்பட்ட விளைவு என்று சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு நன்கு தெரியும், சவுதியினுடைய அரசாங்கம் போட்ட கடைசி நாளை பற்றியும் தெரியும். இங்க இருக்கக்கூடிய தனியார் கம்பெனிகள் நடத்தக்கூடிய ஹஜ் சர்வீஸ்காரர்களில் ஒரு சிலருடைய தில்முள்ளின் காரணமாகவும் ஒரு சிலருடைய கவனக்குறைவின் காரணமாகவும் இதில் ஏற்பட்டிருக்கிற விளைவுகள் ஏராளம் ஏராளம். அல்லாஹ் அறிவான். அல்லாஹு அஅலமு முராதிஹி வ சவாபிஹி. அல்லாஹ்வுக்குத்தான் எல்லாம் நன்கு தெரியும். யாரையும் குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக இந்த ஜும்மாவை பயன்படுத்தவில்லை. ஆனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு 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 முக்கிய நிலையில் நாம் இப்பொழுது இருக்கிறோம். இப்படி போகக்கூடிய நிலை எந்த மாதிரி ஆகும்? எப்பவுமே கடைசியா முஅல்லிம்களை தயார் செய்வார்கள். நிறைய முஅல்லிம்கள் வருவாங்க. முன்னெல்லாம் ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா, இப்பெல்லாம் முஅல்லிம்கள் அப்படி இல்லை. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எப்படின்னா, தனியார் மயமாக்கப்பட்டதற்கு பின்னால் தனிப்பட்ட சிலருடைய வரைமுறைக்கு முஅல்லிம்களை எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு கம்பெனி இருக்குன்னா அவன் ஒரு அஞ்சு முஅல்லிம் எடுத்துக்கொள்கிறான், ஒரு பத்து முஅல்லிம் எடுத்துக்கொள்கிறான். இந்த முஅல்லிம்கள் என்ன செய்வார்கள்னா, ஹாஜிகள் ஜித்தாவில இறங்கியதற்கு பின்னால முஅல்லிம்கள் தான் கூட்டு போவாங்க மக்காவுக்கு. மக்காவில மினா, அரஃபா, முஸ்தலிஃபா எல்லா ஜியாராவுக்கும் இந்த முஅல்லிம்கள் கூட்டு போவாங்க. மக்காவிலிருந்து உம்ராவுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள், மக்காவிலிருந்து மதினாவிற்கு, மதினாவிலிருந்து மீண்டும் மக்காவிற்கு, மக்காவிலிருந்து மீண்டும் ஜித்தாவுக்கு, ஜித்தாவிலிருந்து மீண்டும் மெட்ராஸுக்கு, இதில் கூட இருக்கிறது ஃபுல்லா முஅல்லிம்கள் இருப்பார்கள். இப்ப இந்த முஅல்லிம்கள் எல்லாம் இல்லை, எல்லாம் வேறு விதமான நிறுவனங்களாக மாறி, குறிப்பாக சொன்னால் ஹஜ்ஜையும் உம்ராவையும் வியாபார வர்த்தகமாக மாற்றிவிட்ட அரசாங்கம், வியாபார நிலையமாக மாற்றிவிட்ட அரசாங்கத்தினால் ஏற்பட்ட முதல் நிலை விளைவு தான் இப்பொழுது தனியாரில் சிலர் செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அல்லாஹ் இதை மாற்றி திருத்தி அவர்களுக்கும் ஹிதாயத்தை தந்தருள் புரிவானாக. இப்போ அந்த கம்பெனி அஞ்சு பேரை வச்சிருக்குது, பத்து பேரை வச்சிருக்கிறது. அவங்க ஹாஜிகள் யாரோ அவங்கள மட்டும்தான் பார்ப்பாங்க.
முன்னெல்லாம் அப்படி கிடையாது. பொதுவாக இருக்கிற எல்லா ஹாஜிகளையும் பார்க்கிற சூழ்நிலை இருந்தது. அந்த அஞ்சு பேரு ஒரு இருநூறு பேர் முன்னூறு பேரை எல்லாம் பார்க்க முடியாது. இதனால் ஏற்பட்ட விளைவுதான் கடந்த ஆண்டு ஏற்பட்டிருக்கிற பெரிய அசம்பாவிதங்கள் நடைபெற்றது. பெருமக்களே, இப்படி முஅல்லிம்கள் விஷயமாக இருக்கட்டும், பணவர்த்தனைகள் செய்யக்கூடிய விஷயத்தில் ஏற்பட்ட தாமதமாக இருக்கட்டும், மினாவிலே கொடுக்கப்பட வேண்டிய இடஒதுக்கீடு முடிந்து விட்டது என்பதனால் இதற்கு பின்னால் நீங்கள் செலுத்தினாலும் மினாவிலே இடம் இல்லை என்பதனாலும் தனியாரில் இருக்கக்கூடிய ஹஜ் நிறுவனங்கள் தலையில் கை வைத்து அமர்ந்திருக்கிறது. அரசாங்கத்தின் பேச்சுவார்த்தைக்கு பின்னால் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேருக்கு மத்தியில் ஒரு பத்தாயிரம் பேருக்கு கொடுக்கலாம் என்ற தீர்மானம் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் எனக்கு கிடைக்குமா எனக்கு கிடைக்குமா என்று துஆ செய்து கொண்டிருக்கும் ஹாஜிகளுக்கு சொல்ல விரும்புகிறேன், அல்லாஹ் உங்களுக்கு அழகிய பொறுமையை தருவானாக. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருவானாக. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் இதனால் ஏற்பட்டிருக்கிற விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவானாக. பெருமக்களே, தடைக்கு பின்னால் வரக்கூடிய எந்த அமலும் மாபெரும் வெற்றியாக போய் நிற்கும், மாபெரும் வெற்றியாக நிற்கும். சிலுவை யுத்தங்களில் சிலுவை யுத்தக்காரர்கள் என்று பலஸ்தீனத்திலே பைத்துல் முகத்தஸை தொண்ணூறு வருஷம் தங்களுக்குள்ள கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு இருந்தான். அங்கிருந்து ஹஜ்ஜிக்கு போற யாரையும் விட மாட்டான், கொன்றுவான், இல்ல தடுப்பான், இல்ல புடிச்சு வச்சுப்பான். அன்னைக்கு எகிப்திலுடைய மன்னராக இருந்தவர்கள் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆனால் கால கொடுமை, அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ் துஆ செய்கிறார், யா அல்லாஹ், உன் இறை இல்லத்திற்கு தடை செய்வதற்கு இவர்கள் முன் வந்து விட்டார்கள். இத்தனை வருஷ காலங்கள் நான் பொறுமையாக இருந்து விட்டேன், ஆனால் நான் பலவீனமாக இருக்கிட்டேன். மீண்டும் நான் பலஸ்தீனை மீட்டெடுக்கவில்லை என்றால் இனி ஹஜ்ஜுக்கு போகும் பயணிகள் குறைந்து விடுவார்கள் என்பதனால் உன் மீது நான் நம்பிக்கை வைத்து என் நோயோடு நான் இறங்குகிறேன் என்று களத்தில் இறங்கி சிலுவை யுத்தக்காரர்களை தோற்கடித்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மீட்டெடுத்து அடுத்த அடுத்த வருடம் மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள். யோசிக்கணும். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு உம்ராவிற்கு வருகிறார்கள். எஹ்ராம் ஆடை அணிந்து விட்டு தடை செய்யப்பட்டார்கள். உள்ளே அனுமதிக்கவில்லை, மக்காவாசிகள் அனுமதிக்கவில்லை. ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டது. ஹுதைபியாவின் ஒப்பந்தம் நடைபெற்றது, உங்கள் எல்லோருக்கும் தெரியும். மொட்டை அடிக்கிறார்கள், சம்மதிக்க முடியாமல் மனம் சஞ்சலத்தோடு சஹாபாக்கள் திரும்புகிறார்கள். ரசூலின் செயல்பாட்டிற்கு பின்னால் நாம் ஒன்றுமில்லை என்று எல்லோரும் மொட்டை அடித்து திரும்பி விடுகிறார்கள். மீண்டும் அடுத்த வருடம் அல்லாஹ் வாய்ப்பு கொடுக்கிறான்.
மீண்டும் அடுத்த வருடம் உம்ராவுக்கு செல்கிறார்கள், பலவீனத்தோடு செல்கிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ் பலவீனமாக இருக்கிறார்களே, பரவாயில்லை, பலவீனமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, இது வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இந்த வருடம் நாம் சென்றுதான் ஆக வேண்டும், தடை வராது, உடலில் தடை, உடல் பலவீனம் பிரச்சனையே இல்லை. எஹ்ராமை இப்படி போட வேண்டாம், தவாஃபு செய்யும் பொழுது வலது புஜத்தை காண்பித்து எஹ்ராமை கீழணிந்து இப்படி போடுங்க, தோழர்களுடைய எல்லாருடைய வலது புஜமும் தவாஃபில் வெளியே தெரியட்டும் என்ற சுன்னத்தை நபி அவர்கள் அப்பொழுதுதான் ஆரம்பிக்கிறார்கள். பெருமக்களே, தவாஃபிலே வலது பக்கத்தில் புஜம் வெளியே தெரிய வேண்டும் என்ற சுன்னத்தை ஆரம்பிக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள பலவீனம் தான், உடல் பார்க்க பவுசா இருக்கு, யாரும் நெருங்கிடாத, உம்ராவை செய்ய விடு. ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு உம்ரா செய்கிறார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்காவை வெற்றி பெறுகிறார்கள். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்காவை வெற்றி பெறுகிறார்கள். ஒரு தடைக்கு பின்னால் ஒரு அனுமதி, ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பிலே பயன்படுத்திவிட்ட இபாதத்திற்கு பின்னால் எப்படி மஸ்ஜித் அக்ஸாவை சலாஹுத்தீன் அய்யூபி மீட்டெடுத்து முஸ்லிம்களுக்கு சிரமம் இல்லாமல் ஆக்கினார்களோ, எப்படி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட நாளுக்கு பின்னால் மக்காவை வெற்றி பெற்று இன்றளவும் கியாமத்து வரைக்கும் முஸ்லிம்கள் ஹஜ் செய்கிறார்களோ, உங்களின் தடைக்கு பின்னால் ஒரு பெரும் வெற்றி இருக்கும். அத்தகைய வெற்றி அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.